இந்த நேரத்துல அப்பாவும் மகளும் எங்க போனாங்க? போறவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக கூடாதா? வீட்ல இருக்கிறவங்களாவது நிம்மதியா இருப்பாங்கல்ல. வீட்டு ஆளுங்களுக்கு ஒரு மரியாதை கூட கிடையாது. ச்சே! இந்த நேரத்துல எங்கங்க போனீங்க?
சொல்றேன் மலரு, உள்ள போய் தூங்குமா. இந்திரா, குடிக்க தண்ணி கொண்டு வா.
என்னாச்சுங்க? ஒரு வார்த்தை கூட சொல்லாம எங்கங்க போயிட்டு வந்தீங்க? என்னாச்சுங்க? ஏன் அழுவுறீங்க?
மலரு என்ன காரியம் பண்ண தெரியுமா?
என்ன பண்ணா?
தூக்கம் வராமல் இருந்த நேரத்தில் வெளிக்கதவு திறக்கிற சத்தம் கேட்டுச்சு. என்னாண்டு போய் பார்த்தா மலர் வெளியே நடந்து போய்க்கிருக்கா. இந்த நேரத்தில் எங்கே போறா சொல்லி பின்னாடியே போனேன். ஒருவேளை அன்னைக்கு மாதிரி மாறி சமாதியில் உட்கார போறாளோன்னு நினைச்சேன். ஆனா மலர்
எங்கங்க போனா?
நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும்னு முடிவெடுத்து கிணத்து மேட்டில் போயிட்டு நின்னாமா.
நான் பின்னாடியே போய் பார்க்கலடா, இந்நேரம் நம்ம மகன் நம்மளுக்கு இருந்திருக்க மாட்டா. விடிய காலையில உடமாத்தான் வீட்டுக்கு தூக்கி வந்திருப்போம். மலர் கிணத்து மட்டும் நிற்கிறத பார்த்ததும் எனக்கு என் ஈரக்கோலையே நின்று போச்சுடி. நானும் என் மகன் கூட சாவன் முடிவெடுத்து.
என்னங்க சொல்றீங்க?
அப்பா, நானும் உன் முடிவு கட்டுப்படுறேன், நீயும் குதி, நானும் குதிச்சு சாகுறேன். அப்பனும் மகளும் சேர்ந்து குதிச்சு செத்ததாக இருக்கட்டும். ஏத்தா, முதல்ல நீ குதிக்கிறியா இல்ல உன்னை பெத்து வளர்த்த பாசத்துக்கு முதல்ல நான் குதிக்கவா? சரித்தா, நானே முதல்ல குதிக்கிறேன்.
அப்பா, அப்பா, இனிமே நான் இப்படி பண்ண மாட்டேன்ப்பா.
இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு என்னை கட்டிக்கிட்டு அழுது சத்தியம் பண்ணா புத்திமதி சொல்லி கூட்டு வந்திருக்கேன், பார்த்துக்குங்க.
நம்ம யாருக்கு என்னங்க கெடுதல் பண்ணோம்? ஏங்க நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது?
ஒன்னே ஒன்று சொல்றேன், மலரோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் நாட்டரச குடும்பத்துக்கு கூட சமாதானமாகி சம்பந்தம் பேசி கல்யாணம் ஏற்பாடு பண்ணேன். ஆனால் அந்த கல்யாணம் நடக்காம மாற விதி இப்படி இருக்கும்னு யாருக்கு தெரியும்? பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்காம வீட்டில் வைக்க முடியாதுமா. அப்படியே மலரோட இஷ்டத்துக்கு காலம் முழுக்க நீ தனியாருன்னு விட்டாலும் ஊருக்குள்ள என்ன பேசுவாங்க தெரியுமா? அவ கெட்டு போனவன் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, அதான் மாப்பிள்ளை கிடைக்காம கட்டி கொடுக்காம இருக்கான்னு சொல்லி நாக்குல நரம்பு இல்லாம பேசுவாங்கம்மா. வெளியூர் மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுத்தாலும் என்னைக்கு இருந்தாலும் நம்ம ஊருக்காரங்க மாப்பிள்ளை கிட்ட ஏதாவது வினயமா சொல்லி விட்டாங்கன்னா அன்னைக்கு நாசமா போறது நம்ம மலர் வாழ்க்கை தானே.
அதனாலதான் நாட்டரசி என் மகனை கட்டி கொடுக்குறேன்னு சொன்னப்போ நான் மறுபேது பேசாம அதுக்கு சம்மதம் சொன்னேன். மலரோட இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கிறதுல அகில தேனோட கல்யாண வாழ்க்கை அடங்கியிருக்கு. ஒருவேளை மலர் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலன்னா நீ, நான், எங்க அம்மா, மலரு, தேனு, அகிலா எல்லாரும் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிட்டு சாக வேண்டியதா. அதுதான் ஒரே வழி. மூணு மகளோட வாழ்க்கை நாசமா போகும்னா நாம எதுக்கு இந்திரா வாழணும்? நம்ம குடும்பத்தோட சாவோம். அப்படித்தான்.
அழகரே,
அழகரே,
அழகரே.
வாயா வா.
அம்மா அழகருங்கம்மா.
அவன் என்னைக்கு ஒன்பது மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருக்கேன், அவன் பின்னாடிதான் தூங்கிக்கிட்டு இருக்கான்.
சரிம்மா, வாயா பார்க்கலாம்.
ம் போ.
அழகரே,
இவனுங்க எதுக்கு இம்புட்டு பரபரப்பா போறானுவ?
அழகரே, யோ அழகரே,
அழகரே, அழகரே, யோ அழகரே, எந்திரியா, எந்திரிங்கிறோம்ல, எந்திரியா,
எந்திரியா.
ம்
யோ அழகரே,
எந்திரியா.
டேய் விடுங்கடா, நான் தூங்கிட்டு இருக்கேன்.
யோ எந்திரியா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அப்புறம் பேசிக்கலாம்டா, போங்கடா சும்மா.
யோ சொல்றோம்ல, சின்ன புள்ள மாதிரி பேசிட்டு இருக்கே. யோ விஷயம் சீரியஸான மேட்ரியா.
என்னடா சீரியஸ் என்ன மேட்ரு?
எந்திரிச்சு உட்காரு முதல்ல.
டேய் ரொம்ப படுத்துறீங்கடா.
எந்திரி அழகரு.
என்னடா விஷயம்?
நீ மேலூர் பக்கம் போய் எத்தனை நாள் ஆகுது
எதுக்கு?
சொல்லியா?
ஏழை வாங்க போனாலே அந்த வீட்டில் ஏழை இந்த மாதிரி அழுதுட்டு கிடப்பாங்க. எனக்கு கடுப்பா இருந்துச்சுடா. அதான் ரெண்டு மூணு நாள் அந்த பக்கம் தலை வச்சே படுக்கல. ஏன்,
நீ அங்க போகாத சமயம் அங்க என்னெல்லாம் நடந்திருக்கு தெரியுமா?
என்னடா நடந்திருக்கு? டேய் என்ன நடந்துச்சுன்னு கேட்குறேன்ல, வாய் திறந்து சொல்லுங்க.
உன் மாமா மலருக்கு கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிருக்காரு.
கல்யாணமா?
ஆமாய்யா, கல்யாணம் பண்றதுக்கு தான் முடிவு எடுத்திருக்கிறாரு.
அப்படி போடு அருவால. ஏ டண்டனக்கா, ஏ டனுக்குனக்கா, ஏ டண்டனக்கா டனுக்குனக்கா டண்டனக்கா டனுக்குனக்கா. மோ எமோ எமே, மாமா மலருக்கு கல்யாணம் பண்ண முடிவு எடுத்துட்டாராமா.
ஆமாண்டா.
வெற்றி வெற்றி, மகத்தான வெற்றி. புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மலரு புள்ள வந்த நேரமடா. எனக்கு தெரியுமா, எப்படியும் என் மாமா இந்த முடிவு எடுத்து நேரா நம்ம கிட்ட வருவார்னு தெரியும். முட்டா பயலுவலா, இம்பிட்டு சந்தோஷமான விஷயத்தை எடுத்துட்டு வந்து சீரியஸா சொல்லிட்டு இருக்கிய. விளக்கென்னையுடா. ஏ மைனா மைனா, இந்த மாமன் புடிச்ச மைனா, ஏ மைனா மைனா, நீ தானே மைனா.
நாங்க இம்பிட்டு சீரியஸா சொல்லும் போதே உனக்கு புரியலையா? இது நமக்கு சந்தோஷமான விஷயம் இல்லைன்னு.
என்னடா பீடிங்க வச்சு பேசுறீங்க, என்ன விஷயம்?
ஒரு வகையில நீ வெற்றி வெற்றின்னு சொல்லி கத்துறது சரிதான்.
மலருக்கு பார்த்திருக்க மாப்பிள நீ இல்ல அழகரு,
வருது
மாறனோட தம்பி வெற்றி. உன் மாமா அந்த வெற்றியைத்தான் மாப்பிள்ளையா முடிவு பண்ணிருக்கிறாரு.
டேய்
இப்பதான் எங்களுக்கே தெரிஞ்சது.
அம்மா.
அழகரு, உடனே புறப்படு. அவன் எப்படி உனக்கு கட்டி வைக்காம வேற மாப்பிள்ளைய பார்த்தான்னு நியாயம் கேட்டு வருவோம். டேய், நீ கவலைப்படாதடா, இந்த தடவை நான் விடவே மாட்டேன். இன்னைக்கு நானா இல்ல அந்த ராசத்துறையான்னு பாத்துடலாம்.
ஏண்டா, யார கேட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்த? உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்கன்னா பெத்த தாய் என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை என்னமா செய்யணும்னு கேட்க மாட்டியா?
அவ ஒரு ராசி கெட்டவடா வெற்றி. மாறன் கல்யாணத்துல தடங்கள் வந்தது உனக்கே தெரியும்ல. அதையும் மீறி கல்யாணம் ஏற்பாடு பண்ணதுக்குதான் இன்னைக்கு நம்ம மாறனை இழந்துட்டு நிக்கிறோம். அவ மட்டும் நம்ம வீட்டுக்குள்ள வந்தா நம்ம குடும்பம் நாசமா போயிடும்.
மாறன் செத்ததையே இன்னும் அம்மானால மறக்க முடியல. இப்படி இருக்கும்போது உன் உசுரையும் எங்களால பணைய வைக்க முடியுமா வெற்றி?
எப்படியும் இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிக்க மாட்டேன்னு நான் மலை போல நம்பிட்டு இருந்தேன். ஆனா இப்படி பண்ணிட்டியேடா.
அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நீ சொன்னது நீ மாறனுக்கு செஞ்ச துரோகம். நீ உன் அண்ணன் மேல உசுரையே வச்சிருக்கேடா. அப்புறம் எப்படிடா உன்னால இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ண முடியுது?
இங்க பாரு வெற்றி, நேரா போய் அப்பா கிட்டயும் அப்பச்சி கிட்டயும் இங்க பாருங்க, நான் ஏதோ அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, என்னால அந்த புள்ளைய கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொல்லிடு. அதுக்கு தான் நாங்க இப்ப உன்னை வர சொன்னோம்.
என்ன வெற்றி அமைதியா இருக்க? எந்திரிச்சு போ, போய் சொல்லு.
டேய் வெற்றி,
நான் நல்லா யோசிச்சு தான் முடிவெடுத்தேன். என்னோட முடிவுல எந்த மாற்றமும் இல்லை.
வெற்றி, நாங்க சொல்றத கேளுடா. அவ ராசி இல்லாதவ.
முதல்ல ஒரு பொண்ணு மேல இந்த ராசி அபசகுணம் சொல்றதெல்லாம் நிப்பாட்டுங்க. நம்ம வீட்லயே ஒரு பொண்ணு இருக்கா. நாளைக்கு செல்வியை கல்யாணம் பண்ணி கொடுக்குற இடத்துல அவ ராசி இல்லாதவ அது இதுன்னு குத்தம் சொன்னா உங்களுக்கு ஓகேவா? அக்கா, நான் இப்படி கேட்கிறேன்னு தப்பா எடுத்துக்காத. நீ பிறந்ததும் உன் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்படின்னா நீ ராசி இல்லாதவளா? உன்னோட ராசி தான் உன் அம்மாவை கொன்றுச்சா என்ன?
பாருங்க சின்னம்மா எப்படி பேசுறான்னு.
டேய் வெற்றி, நீ பேசுறது தப்புடா.
அக்கா சொன்னதுதாம்மா உதாரணமா சொன்னேன்.
நான் இவனை என் சொந்த தம்பியா நினைச்சு நல்லது சொன்னா நான் மாற்ற தாய் மகன்னு சொல்லி காமிச்சிட்டான்ல சின்னம்மா.
ஈஸ்வரி, நீ ஏமா இதெல்லாம் பெருசா எடுத்துக்கிற? நீ என் வயித்துல பொறக்கலனாலும் நீயும் என் மகதாமா. டேய், இப்ப முடிவா என்ன தாண்டா சொல்ற? இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியுமா முடியாதா?
என்னை மன்னிச்சிடுங்கம்மா.
ஓஹோ, எல்லாரும் கூட்டு சேர்ந்து சதி பண்றீங்களா? சரி, நீங்க பண்றது பண்ணுங்க. என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்.
வெற்றி, நான் என் அம்மாவை கொன்னனோ இல்லையோ அது வேற விஷயம். நீ அஞ்சலிய காதலிக்கிறதானே? உன் ஐயா சொன்னதுக்காக நீ அவளுக்கு துரோகம் பண்றியே, அது உன் மனசாட்சிக்கு சரியா படுதா? நீ இந்த கல்யாணத்தை எப்படி பண்றன்னு நானும் பாக்குறேன்.
I'm really very sorry.
ஏய், எதுக்குன்னு சொல்லு.
ம், இதுக்கு தான் Victory.
ஏய்,
Sorry Victory, happy thousand days of love. I love you Vetri.
I love you too.
இந்த குங்குமத்தை வச்சு விடு, நான் வெளியே போயிடுறேன்.
அப்பாடி, இதுதானா?
வச்சு விடு விக்டரி.
மஞ்சள் குங்குமத்தோட நூறு வருஷம் நல்லாரு.
எனக்கு இப்பவே நம்ம கல்யாணம் நடக்கணும்.
கல்யாணம் நடக்க அட்லீஸ்ட் தாலியாவது வேணுமே.
மஞ்சளி, ஊர் எல்லையை தாண்டி பொம்பளை பிள்ளைங்க வரக்கூடாதுமா, நீ வீட்டுக்கு போமா.
இல்லைன்னு வெற்றி இப்படி இருக்கும்போது எப்படின்னு?
ஐயோ.
பாய்.
ம்
I love you எப்பவுமே.
ம்.
நான் வரேன்.
நீ கவலைப்படாம வாயா, இன்னைக்கு நான் ஒரு நியாயம் கேட்டு தரேன். மா மா தொரை, ராசத்துறை எங்கடா இருக்க? கொஞ்சம் வெளியே வா. ராசத்துறை,
வாங்க மதனி, என்னாச்சு?
தப்பார், நான் உன்கிட்ட பேச வரல, என் தம்பியை கூப்பிடு. எங்க அவன்? தொரை தொரை, டேய்.
வா சாந்தா வா. எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு?
நான் துரை எங்கன்னு கேட்டேன். இன்னைக்கு நான் யாரையும் சும்மா விட மாட்டேன். எனக்கு ஒரு நியாயம் தெரிஞ்சாகணும். துரை, துரை,
ஏய், எதுக்கு இப்படி கத்துற? அவன் உள்ள குளிச்சிட்டு இருக்கான். கத்தி ஊரை கூட்டாத, கொஞ்சம் அமைதியா இரு.
எதுக்கு அமைதியா இருக்கணும்? எதுக்கு நான் அமைதியா இருக்கணும்னு கேக்குறேன்.
இப்ப என்ன வேணுமா அந்த அம்மாக்கு?
தெரியலையேக்கா.
நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு பண்ணுவீங்க, நாங்க பாத்துக்கிட்டு அமைதியா இருக்கணுமோ? மாட்டேன். இனிமேலும் இந்த தம்பி பாசம் உறவுன்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கவே மாட்டேன். என் உரிமையை நான் கேட்காம விடவே மாட்டேன். மா, என் புள்ள அழகுற பாவம். சின்ன வயசுல இருந்தே மலரு உனக்கு தாண்டா, நீ தாண்டா என் மருமவன்னு அவன் மனசுல ஆசைய தூண்டி தூண்டி வளர்த்திய. அதே மாதிரி ஒரு நாள் அவனுக்கு பரிசமும் போட்டிய. ஆனா கல்யாணத்தை பண்ணியடா இல்லையே. திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு என் மவளை உனக்கு கட்டித்தர முடியாதுன்னு சொல்லி அவனை வெட்டி விட்டுப்புட்டு வேற ஒருத்தனுக்கு மறுபரிசம் போட்டிய. கோச்சிட்டு போன நாங்க சரி நமக்கு இருக்கிற உறவு விட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக மலுமட்டத்தனமா நாங்களே திரும்ப வந்து ஒட்டிக்கிட்டோம். ஏன் மகனும் உங்க வீட்டு கல்யாணத்துல எல்லா வேலையும் செஞ்சான். பத்திரிகை கொடுத்தா, வாழை மரம் கட்டினா, பந்திக்கு இலை வாங்குறதுல இருந்து சாப்பிட்ட எச்சி இலைய எடுக்கிற வரைக்கும் அம்புட்டு வேலையும் ஓடி ஓடி செஞ்சான்.
அப்படியாக்கா?
யாருக்கு தெரியும், அந்த அம்மா ஏதோ சும்மா அடிச்சு விடுது.
இதெல்லாம் யாருக்காக பண்ணா? இல்ல யாருக்காக பண்ணான்னு கேக்குறேன். தாய் மாமன்ற உறவு விட்டு போயிடக்கூடாதுன்னு தானே பண்ணா. ஆனா அந்த கல்யாணம் நடந்துச்சா? இல்லையே. அரிசி அள்ளி போட்ட பானை சுக்குநூறா நொறுங்கி போன மாதிரி அந்த கல்யாணம் நின்னு போச்சு. சரி, ஏதோ விதிவசத்தால நடந்தது நடந்து போச்சுன்னு நாங்களும் சிவகங்கைக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஆறு மாசமோ ஒரு வருஷமோ சென்று என் மகன் அழகரை கூப்பிட்டு, இத பாரியா அழகரு, நீதான் என் மகளுக்கு முதல்ல பரிசம் போட்டது, உனக்கு தான் அவ கழுத்துல தாலி கட்ட உரிமை இருக்குன்னு சொல்லி அவன் கையில தாலிய கொடுத்துருக்கணும். அப்படி பண்ணி இருந்தா அது ஒரு நியாயம், தர்மம், உறவுக்கு ஒரு மரியாதை. அதை விட்டுவிட்டு ஊரா வீட்டுல போய் மறுபடியும் சம்பந்தம் பேசிருக்கியே.